Sea of Sri Lanka எனப்படும் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட போது கைது செய்யப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்களை விடுதலை செய்யுமாறு வலியுறுத்தி தங்கச்சி மடத்தில் இந்திய மீனவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மீனவர்களும் கைது செய்யப்பட்ட மீனவர்களின் உறவினர்களும் இணைந்து தங்கச்சி மடத்தில் மதுரை தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலையை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது குறித்த இடத்துக்கு சென்ற தமிழக போலீசார் போராட்டக்காரர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். மீனவர்களை விடுதலை செய்ய தமிழக அரசு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாக போலீசார் தெரிவித்ததையடுத்து போராட்டக்காரர்கள் கலைந்து சென்றனர். Sea of Sri Lanka இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 7 இந்திய மீனவர்கள் மன்னார் வடக்கு கடற்பரப்பில் நேற்று கைது செய்யப்பட்டிருந்தனர். இதேவேளை ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் இன்று அனைத்து விசைப்படகு மீனவ சங்க ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.
இன்றைக்கு வந்து மீன் பிடிக்க முடியாம மீனவர்கள் எல்லாம் வந்து ஒரு ஒரு நாள் நஷ்டத்துல திரும்பி வரக்கூடிய இந்த சூழ்நிலையில தடை காலத்துல இருந்து 10க்கும் மேற்பட்ட விசைப்படகு பிடிச்சிருக்காங்க. 80க்கும் மேற்பட்ட மீனவர்கள் வந்து அடுத்து அடுத்து வாய்தா போட்டுக்கிட்டே இருக்காங்க. மத்திய அரசாங்கம் இந்த மீனவர்களை வச்சு அரசியல் பண்றாங்க. மீனவர்களை விடுதலை பண்ணி கொடுத்தா மாநில அரசுக்கு வந்து அந்த பேர் போயிரும் சொல்ற ஒரு நிலை இருக்குது.
இதேவேளை இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்பில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ். ஜெய்சங்கருக்கு கடிதம் எழுதியுள்ளார். மீனவர்கள் விடயத்தை திறம்பட கையாண்டு கைது செய்யப்பட்ட அனைத்து மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிக்க இந்திய மத்திய அரசு உறுதியான ஒருங்கிணைந்த நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என அந்த கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்பில் வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் ஊடக பேச்சாளர் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்தார்.
சட்டம் தெளிவாக சொல்கிறது, இரட்டை இழுவைமடி தொழில் சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடல் பகுதியிலே நிறுத்தி இருக்கின்றது. சட்டவிரோதமாக வந்து எங்களுடைய கடல் பகுதியிலே தொழிலையும் செய்து கொண்டு எங்களுக்கு எதிராக அல்லது எங்களுடைய அரசாங்கத்துக்கு எதிராக நீங்கள் இந்தியாவிலே போராடுவது வடக்கு கிழக்கு தமிழர்களுக்கு வேதனை அளிக்கிறது, கவலை அளிக்கின்றது. சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடலிலே அத்துமீறி தொழிலை செய்து கொண்டு தமிழ்நாட்டிலே கச்சதீவுக்கு அண்மித்த பகுதியிலே மீன்பிடித்த போது கைது செய்யப்படுவதான ஒரு உண்மைக்கு புறம்பான குற்றச்சாட்டை தமிழ்நாட்டு ஊடகங்களும் தமிழ்நாட்டு மீனவ தலைவர்களும் வைப்பது கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. இன்று வடக்கிலே எல்லை மீறி சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடல் பகுதிக்குள்ளே நுழைந்து இன்று புத்தளம் வரையும் இந்த செயல்பாடு தொடர்கிறது. தமிழ்நாட்டு சட்டமன்ற தேர்தலை இலக்காக வச்சு பாரத பிரதமருக்கு கடிதம் எழுதி இந்த மீனவர் பிரச்சினையை தமிழ்நாட்டு சட்டமன்ற தேர்தலோடு அரசியல் ஆக்கி வடக்கு கடலையும் வடக்கு கடற்றொழில் சமூகத்தையும் அளிக்கின்ற செயல்பாட்டிலே தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசியல் தலைவர்களும் தமிழ்நாட்டு மீனவர் தலைவர்களும் ஒருபோதும் ஈடுபடக்கூடாது.
வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் சி ஆஃப் ஸ்ரீலங்கா எனப்படும் இலங்கை கடற்பரப்பில் எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 28 படகுகளுடன் 206 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.